உயிர்களுக்கு உணவளிக்கும் அனைத்து விவசாய சொந்தங்களுக்கும் ராகவேந்திரனின் பசுமை வணக்கம். இது பார்த்திங்கன்னா நம்முடைய வயலில் வந்து கரெக்டாக நாற்று விட்டு இன்றைக்கி 25வது நாள். கருப்பு கவுனி இயற்கை வழி விவசாயம். இதில் பார்த்திங்கன்னா நம்ம எல்லாமே நம்ம சொந்தக்காரங்க தான் நடுவு நட்டுருக்காங்க. நம்ம இதில் வந்து முழுக்க முழுக்க எந்த ஒரு ரசாயன உரமும் எந்த ஒரு பூச்சிக்கொல்லி மருந்தும் தெளிக்காமல் இந்த இயற்கை வழியில் நம்மாழ்வார் சொன்ன மாதிரி எல்லாமே தொழு உரம், தக்கப்பூண்டு, இலைத்தழைகள் கொண்டும் ஜீவாமிர்தம், பஞ்சகாவியம், மீன் அமிலம் இதெல்லாம் கொடுத்து தான் இந்த வயலை நம்ம வந்து விவசாயம் செய்ய போகிறோம். இது வந்து இதோட 3வது வருஷம் நம்ம வந்து இது இயற்கை வழியில் விவசாயம் பண்ணுறோம். கடைசியாக வந்து தூய மல்லி நட்டோம். அதுவும் நல்ல முறையில் சிறப்பாக வந்தது பகவான் அருளால். இப்போ பார்த்திங்கன்னா அடுத்து வந்து இப்போ கருப்பு கவுனி ஏற்கனவே இதை ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி நட்டிருந்தோம். அதை வாங்கி பயனடைந்த எல்லா வாடிக்கையாளரும் திரும்ப நம்ம அரிசி வந்து நல்லாயிருக்கு வேணும்னு அப்படி கேட்டதுனால திரும்பவும் இதை வந்து கருப்பு கவுனி இந்த வாட்டி நடவு செய்கிறோம். இயற்கையும் இறைவனும் நம்மளுக்கு சகாயம் பண்ணுவாங்கன்ற நம்பிக்கையோடு அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.